மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன சார்? மியூச்சுவல் ஃபண்டுனா என்னன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்கறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது பங்குச்சந்தையில ஒருத்தர் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனா அவருக்கு பங்குகள் பற்றியோ இல்ல அந்த கம்பெனிக்கு பத்தின முழு விவரங்களோ ஜியோ பாலிடிக்ஸோ உலக நடப்புகளோ எதுவுமே தெரியாது. அவர் பங்குச்சந்தைக்கு போகலாமா? பயங்கர ரிஸ்க். ஆனா பங்குச்சந்தையில நான் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க டைரக்டா பங்குச்சந்தை போகாம மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா நீங்க தாராளமா முதலீடு செய்யலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க கொடுக்கக்கூடிய சிறு துளி பெருவெள்ளமாக மாறுது. நீங்க கொடுக்கக்கூடிய பணத்தை ஃபண்ட் மேனேஜர் அப்படின்னு ஒருத்தர் நிர்வகிக்கிறாரு. அவருக்கு இந்த பங்குகள் பத்தின முழு அறிவும் அவருக்கு இருக்கும். இதுல அவர் பல ஆண்டு காலம் அனுபவம் பெற்றவரா இருப்பார். அவரு உங்களோட பணத்தை முப்பதுல இருந்து அறுபது கம்பெனிகள் வரைக்கும் முதலீடு பண்றாரு. இதன் மூலமா உங்க பணம் வேகமாகவும் வளரும், அதே சமயத்துல உங்களுக்கு ரிஸ்க்கும் பெருவாரியா குறையும். அறுபது கம்பெனில அறுபது கம்பெனியும் கீழே போறது கிடையாது. ஒரு நாலு கம்பெனியும் அஞ்சு கம்பெனியும் கீழே போகும். அதோட ரிஸ்கை டைவர்சிஃபை பண்ணிட்டு பாக்கி ஐம்பது ஐம்பத்தஞ்சு கம்பெனில வரக்கூடிய லாபத்தை நம்மளுக்கே திரும்பவும் பகிர்ந்து தராரு. பங்குச்சந்தையில நீங்க முதலீடு பண்ணீங்கன்னா நீண்ட காலத்துல பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல தாராளமா எடுக்கலாம். நீங்க ஏழு பர்சன்ட் ஆறு பர்சன்ட்னு பேங்க் பிக்சட் டெபாசிட்ல உட்கார்ந்துட்டு இருக்க போறீங்களா? இல்ல என்ன ரிஸ்க் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நீண்ட காலத்துக்கு பங்குச்சந்தை முதலீடுகள் பரஸ்பர நிதியின் மூலம் தான் வேணும்னு நினைக்க போறீங்களா? நீங்க தான் முடிவு பண்ணணும்.